முடியாது. விஜயகாந்த் ரொம்ப நல்லவருங்க, அவர் மனைவியும் மச்சானும் தாங்க விஜயகாந்த் வந்து அரசியல் வாழ்க்கை நாசமாயிட்டாங்க. விஜயகாந்த் நல்ல மனுஷங்க, அவர் மனைவியும் மச்சானும் தாங்க சரியில்லை. எல்லாரும் பல இடங்கள்ல சொல்ற கருத்து. அந்த பிரேமலதா விஜயகாந்தாலதான் விஜயகாந்த் அரசியல் வாழ்க்கை நாசமாயிருச்சு. அட பாவியலா, ஒரு வீட்டுல ஒரு அரசியல் கட்சியில ஒருத்தன் இருந்தா ஒரு கூட்டத்துக்கு போகிறதுக்கு அந்த மனைவி ஒத்துழைச்சாதான் நம்ம போக முடியும். அவ மீறி வீட்டு நம்ம ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போயிட்டு இருக்கோம், வீட்டுல உட்காந்துட்டு உனக்கு கட்சி இந்த இதுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்க, நீ வந்து குடும்பத்தை கவனிக்க மாட்ட அப்படின்னு வீட்டுல உட்காந்து அழுதா பேசுற இதே வராது. இப்ப நம்ம வந்து பொது வாழ்க்கைக்கு வர்றோம், பொது வழியில வந்து பேசுறோம், ஒரு நிவாரணம் கொடுக்க போறோம், ஒரு கட்சி கூட்டத்துக்கு போறோம். என்னுடைய மனைவி, என் குடும்பம், என் பிள்ளைகள் எனக்கு ஆதரவாக இருந்தால் மட்டும்தான் நான் போக முடியும். அப்போ விஜயகாந்த் 1990ல இருந்து 2023 இன்னைக்கு போண்டாமணியுடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டது வரைக்கும் அந்த குடும்பம் உதவி செய்கிறது. 27 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு நிலத்தை 7 ஏக்கரை வந்து நரிக்குறவர் சமூகத்திற்கு வந்து விஜயகாந்த் அவர்கள் தூக்கி கொடுத்தாரு அப்படின்னு நீங்க பத்திரிகை செய்தியில பார்க்க முடியுது. இது விஜயகாந்த் ரசிகர் மன்றத்துக்கு தெரியாதுன்றாங்க, அவர் கட்சியில் இருக்கிற பொறுப்பாளருக்கு தெரியாதுன்றாங்க. அப்ப 27 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு நிலத்தை விஜயகாந்த் எடுத்து கொடுத்தார் என்றால் அவர் மனைவியின் சம்மதம் இல்லாமல் கொடுக்க முடியுமா? எப்ப 27 கோடி ரூபாய் எவ்வளவு பெரிய நிலம், அதை கொண்டு போய் நீ வந்து தானம் கொடுக்குறேன்னு சொல்ற, மக்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்ற, நம்ம பிள்ளைகளுக்கு வேண்டாமா, 2 பசங்களை வச்சிருக்கிறோம், மதுரையில நமக்கு இடம் வேண்டாமான்னு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தடுத்திருந்தால் விஜயகாந்த் செய்திருக்க முடியுமா? அப்பவும் விஜயகாந்த் செய்த எல்லா உதவிகளுக்கும் முதுகெலும்பாக அவருடைய நிழல் போல நின்றவர் பிரேமலதா விஜயகாந்த். அவர் வந்து உணவு கொடுத்தாரு, அன்னதானம் போட்டாரு, நிறைய உதவிகளை செய்தாரு, நிறைய பேரை படிக்க வச்சாரு, நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டாரு, கண் பார்வையற்றவர்களுக்கு வந்து அறுவை சிகிச்சை உதவி செஞ்சாரு, பல பேரை வந்து வாழ்க்கையில உயர்வதற்கு வந்து வழிகாட்டியா இருந்தார்னா எல்லாத்துக்கும் அவங்களுடைய பங்களிப்பு இருந்திருக்கிறது. அவங்க மறுத்திருந்தா அவர் செய்ய முடியாது. இல்ல அப்படி ஒருவேளை.